வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு மே 1 தொழிலாளர்கள் தினம். இதை தொழிலாளர்கள் தினம்னு சொல்லலாம், இல்ல உழைப்பாளிகள் தினம்னு சொல்லலாம். வெறுமனே தொழிலாளர்களை மட்டுமே உழைப்பாளிகள்னு சொல்ல முடியாது. இந்த உலகத்தோட இயக்கத்துல பங்கு கொள்ற எல்லாருமே உழைப்பாளிகள் தான். ஒரு நல்ல ஆக்கப்பூர்வமான செயல்ல நம்மோட பயிற்சியும் அதுல நாம செலுத்துற முயற்சியும் கூட உழைப்பு தான். எந்த உழைப்பா இருந்தாலும் கட்டாயம் அதுக்கு பலன் கிடைச்சே தீரும். இந்த உழைப்போட பலனை 3 விதமா சொல்லலாம். 1 ஊதியம், 2 ஆதாயம், 3வது சேவை. நம்மோட உழைப்புக்கு உடனே பலன் கிடைச்சதுன்னா அது ஊதியம். இந்த ஊதியங்கிறது பணமாவோ இல்ல பொன் பொருளாவோ இருக்கலாம். அப்படி உடனே கிடைக்காம சில காலகட்டங்கள் கழிஞ்சு ஏதாச்சும் ஒரு விதத்துல நன்மை ஏற்பட்டுச்சுன்னா அதை ஆதாயம்னு சொல்லலாம். ஒருவேளை நம்மோட உழைப்புக்கு எந்த ஒரு ஊதியமோ ஆதாயமோ கிடைக்காம போச்சுன்னா நாம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த உழைப்பானது சேவையா மாறி நமக்கு புண்ணியத்தையும் பாக்கியத்தையும் பெற்றுத்தரும். இந்த புண்ணியம் மற்றும் பாக்கியத்தோட பலன்கிறது எந்த வடிவத்திலையும் வந்து சேரலாம். அது சில நேரங்கள்ல நமக்கு வந்து சேரும். அப்படி நமக்கு கிடைக்காம போச்சுன்னா நம்மோட சந்ததிகளுக்கும் போய் சேரும். எது எப்படி இருந்தாலும் நம்மோட உழைப்புங்கிறது கட்டாயம் வீண் போகாது. நாம மிருத்யுஞ்சய மந்திரத்தோட முதல் பகுதியை பார்க்கலாம்னு சொல்லியிருந்தேன். அது இன்னும் ஒரு 2-3 நாள்ல பதிவிடப்படும். நன்றி.